ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்க போகிறது 28/06/2024க்கான Kerala day chart guessing பார்க்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கு நம்ம சேனலுக்கு இப்போ தான் முத முத வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கான கெஸிங் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 39ன்னு இருக்குது. இந்த 39 அப்படியே பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி 339 அப்படின்னு சொல்லிட்டு இந்த 39 அப்படியே ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 29ன்னு இருக்குது. அதே மாதம் 27ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 295 அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணிட்டாங்க. அந்த 29 அப்படியே எடுத்து 29ன்னு சொல்லி ப்ளே பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அடுத்து கிராஸில் ஜூன் மாதம் பார்த்திங்க அப்படின்னா 25ஆம் தேதி 44ன்னு இருக்குது. 3 நாள் கேப் விட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த 44 அப்படியே இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இறங்குச்சு அப்படின்னா பிசியில் 44 அப்படின்ற நம்பர் வந்து வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்திங்க அப்படின்னா 44 அப்படின்ற நம்பரும் 46 64 அப்படின்ற நம்பரையும் கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இந்த 3ல் மேக் பண்ணும்போது ஏ போல் நம்ம கிடைக்கிற நம்பர் பார்த்திங்க அப்படின்னா 6ன்றதுனால இதை 3ல் மேக் பண்ணும்போது 644 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா? அடுத்த ஒரு கெஸிங் பார்த்துடலாம். ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி, சாரி ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 99ன்னு இருக்குது. அது ஜூன் மாதம் அதே 15ஆம் தேதி ஒரு மாதம் கேப் விட்டு பார்த்திங்க அப்படின்னா 099ன்னு சொல்லிட்டு அந்த 99 அப்படியே எடுத்து ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 52ன்னு இருக்குது. இது பார்த்திங்க அப்படின்னா 251 அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணிட்டாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதே மாதிரி அடுத்து ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 79ன்னு இருக்குது. இந்த நம்பர் பார்த்திங்க அப்படின்னா ஏசியில் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 79 அப்படின்ற நம்பரு ஏசியில் வந்துச்சுன்னா பி போர்டில் கிடைக்கிற நம்பர் பார்த்திங்க அப்படின்னா 1 அப்படின்றதுனால இதை 3ல் மேக் பண்ணும்போது 719 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஏபிஎஸ்சி பிசியில் 79 97 அப்படின்ற நம்பரையும் கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மே மாதம் 22ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 42ன்னு இருக்குது. அது அப்படியே திருப்பி 24 அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அடுத்து மே மாதம் 24ஆம் தேதி 67ன்னு இருக்குது. அது அப்படியே திருப்பி 76 அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து 26ஆம் தேதி 83ன்னு இருக்குது. இந்த 83 வந்துச்சு அப்படின்னா 24ன்ற நம்பரும் பிசியில் 76 அப்படின்ற நம்பரும் பிசியில் வந்துச்சு. அடுத்து 83 இருக்குது. இந்த நம்பரும் பிசியில் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்துச்சு அப்படின்னா ஏ போர்டில் கிடைக்கும் நம்பர் பார்த்திங்க அப்படின்னா 7 அப்படின்றனால இது 3ல் மேக் பண்ணும்போது 783 அப்படின்ற நம்பர் தான் கிடைக்கிது. பிசி மட்டும் செப்பரேட்டாக எடுத்து ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க 83 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஏபிஎஸ்சி பிசியில் 83 38 அப்படின்ற நம்பரையும் கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3ல் மேக் பண்ணும்போது 783 அப்படின்ற நம்பரை வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மே மாதம் 2ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 52ன்னு இருக்குது. இது பார்த்திங்க அந்த 52 அடுத்த மாதம் 2ஆம் தேதி வந்து அந்த 52ன்னு சொல்லி ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து மார்ச் மாதம் 11ஆம் தேதி 74 இருக்குது. அதே 11ஆம் தேதி 74ன்ற நம்பர் வந்து ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து மே மாதம் 54ன்னு இருக்குது.
54க்கு 54 அப்படியே எடுத்து அடிச்சிட்டாங்க. அதே மெத்தடில் மார்ச் மாதம் 29ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 61ன்னு இருக்குது. இது பிசியில் பார்த்திங்க அப்படின்னா திரும்பி 16 அப்படின்ற நம்பர் வரலாம். வந்துச்சு அப்படின்னா ஏ போர்டில் கிடைக்கும் நம்பர் பார்த்திங்க அப்படின்னா 7 அப்படின்றனால 3ல் மேக் பண்ணும்போது 716 அப்படின்ற நம்பர் வந்து கிடைக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 716 அப்படின்ற நம்பர் வந்து 3ல் ஒரு நம்பர் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்த ஒரு கெஸிங் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்திங்க அப்படின்னா காமன் நம்பர் வந்து 76ன்னு வந்தப்பெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கிராஸில் இருக்க நம்பர் அப்படியே பாக்ஸில் வந்து ஹோலி நம்பர் எடுத்து அடிக்கிறாங்க. 85 74ன்னு இருக்குது. மே மாதம் 20ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 85 74ன்னு இருக்குது. இங்கே ஜூன் மாதம் அப்படியே அதே கிராஸில் அந்த அதே நம்பர் வந்து பாக்ஸ் பண்ணி 87 54ன்னு சொல்லி ப்ளே பண்ணிட்டாங்க. அதே மொத்தத்தில் இங்கே காமன் நம்பர் பார்த்திங்க அப்படின்னா 76 அப்படின்ற நம்பர் வந்து ஜூன் மாதம் 28ஆம் தேதி வந்து வந்திருக்கு. இந்த கிராஸில் 9 0 9 87 இருக்குது. இந்த நம்பர் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஏதாச்சும் ஒரு 3 நம்பர் எடுத்துக்கலாம். அப்படி எடுத்தாங்க அப்படின்னா 3ல் பார்த்திங்க அப்படின்னா 897 அப்படின்ற நம்பர் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3ல் பார்த்திங்க அப்படின்னா 897 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஏபிஎஸ்சி பிசில் 97 79 அப்படின்ற நம்பர் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த ஒரு கெஸிங் பார்த்துடலாம். இங்கே பார்த்திங்க அப்படின்னா மார்ச் மாதம் 16ஆம் தேதி 71ன்னு இருக்குது. அப்படியே 2 மாதம் கேப் விட்டு கிராஸில் பார்த்திங்க அப்படின்னா 176ன்னு சொல்லிட்டு இந்த 16 அப்படியே 17 அப்படியே எடுத்து 71 அப்படியே எடுத்து 17ன்னு சொல்லி ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி 69 பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதம் கேப் விட்டு 639ன்னு சொல்லிட்டு நம்ம 69 அப்படியே எடுத்து ஏசியில் வந்து ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து மே மாதம் 28ஆம் தேதி 25ன்னு இருக்குது. இந்த 25 வந்துச்சு அப்படின்னா ஏ போர்டில் வந்து நமக்கு கிடைக்கிற நம்பர் பார்த்திங்க அப்படின்னா 7 அப்படின்றனால இதை 3ல் மேக் பண்ணும்போது 725 அப்படின்ற நம்பரும் 4லி நம்பரில் வந்து 1 லேக் ப்ரைஸில் பார்த்திங்க அப்படின்னா 37 25 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அடுத்த ஒரு கெஸிங் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்திங்க அப்படின்னா மே மாதம் 26ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 59ன்னு இருக்குது. அப்படியே திருப்பி 95 அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து 49 23ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா மே மாதம் அப்படியே 94ன்னு சொல்லி ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து 88ன்னு இருக்குது. இந்த 88ன்னு வந்துச்சு அப்படின்னா ஏசியில் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 3ல் மேக் பண்ணும்போது 88 அப்படின்ற நம்பர் 888, அதாவது 888 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஆல் போர்டில் பார்த்திங்க அப்படின்னா 8 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள், வரதுக்கான வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா 24 26 அடுத்து 25 அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி 25 வந்துச்சு அப்படின்னா 257 277 அப்படின்ற நம்பர் வந்து வரலாம். 3ல் ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்திங்க அப்படின்னா 25 52 நம்பர் ட்ரை பண்ணுங்கள். 3ல் மேக் பண்ணும்போது நமக்கு மொத்தம் எத்தனை நம்பர் கிடச்சுன்னு சொல்லி பார்த்துடலாம். 257 277 888 725 897 716 883 719 644. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து என்னோட கெஸ்ஸிங், உங்கள் கெஸ்ஸிங்னு சொல்லிட்டு மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணுங்கள். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நாளை நாள் இனிய நாளை வாழ்த்துக்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் முத முத வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you. வாழ்க வளமுடன் நண்பா. நன்றிகள் பல.